வேட்டையன் கங்குவா பட மோதல் அறிவிப்பை வெளியிட்ட இரண்டு படக்குழுவும். சிறுத்தை சிவாவோட இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் கங்குவா. இந்த படத்தை ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்கிறாரு. வரும் அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் வெளியாகுங்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாரு. இதனால சூர்யாவுடைய ரசிகர்கள் ஆவலோட அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா திரைப்படத்தை திரையரங்குகள்ல கொண்டாடுவதற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா மட்டுமின்றி ரஜினி நடிப்புல உருவாகி இருக்கும் வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆக இருக்குதாம். ஆமாங்க, டிஜே ஞானவேல் ராஜா இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியுள்ள வேட்டையன் படத்தை அக்டோபர் 10ஆம் தேதி வெளியிட போவதாக அந்த படத்தை தயாரிச்சிருக்கிற லைகா நிறுவனம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் கங்குவா வேட்டையன் படங்களுக்கு இடையே மோதல் ஏற்பட உள்ளது. ஆனா கங்குவா படத்தை தயாரிச்சிருக்கிற ஞானவேல் ராஜா ரஜினி படத்துடன் மோத மாட்டோம் என பேட்டி ஒன்றுல பேசியிருக்கிறாரு. இதனால கங்குவா ரிலீஸ் தேதியில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரும் நாட்கள்ல இந்த ரெண்டு படத்துக்கான அப்டேட் எப்படி மாற போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். யாரெல்லாம் வேட்டையன் படத்துக்காகவும் கங்குவா படத்துக்காகவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு பேர்ல யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க நம்ம சேனலை எப்பவும் போலவே சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.